ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ் தலம் எண்கண். கண் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களும் தீர தினம்தோறும் ஓத வேண்டிய திருப்புகழ். வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா. சந்தனந்திமிர்ந்தணைந்து குங்குமங்கடம்பிலங்கு சண்பகஞ்செறிந்திலங்கு திரள் தோளும். சந்தனந்திமிர்ந்தணைந்து குங்குமங்கடம்பிலங்கு சண்பகஞ்செறிந்திலங்கு திரள் தோளும். தண்டையஞ்சிலம்பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலென்று சஞ்சிதஞ்சதங்கை கொஞ்சமயிலேறி. தண்டையஞ்சிலம்பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலென்று சஞ்சிதஞ்சதங்கை கொஞ்சமயிலேறி. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. சிந்தையங்குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. சிந்தையங்குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்பகண்டன் அங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்பகண்டன் அங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக. அம்ப கும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையுஞ்சலம் புனைந்திடும் பரன்ற நண்பில் வந்த குமரேசா. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையுஞ்சலம் புனைந்திடும் பரன்ற நண்பில் வந்த குமரேசா.
இந்திரன் பதம் பெரண்டர் தம்பயங்கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரன் பதம் பெரண்டர் தம்பயங்கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. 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 வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா.